இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு ஒரு ஆர்டர் வந்திருந்தது. என்னன்னு கேட்டிங்கன்னா, நலங்கு மாவு சோப் வந்து ஒரு ஆறு பீஸ் கேட்டிருந்தாங்க கஸ்டமர். ஸோ அவங்களுக்கு வந்துட்டு இப்போ ப்ரிப்பேர் பண்ண ரெடி பண்ணியாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு அடியில் வந்து சுடு தண்ணி வச்சுட்டு மேலே வந்து ஒரு அறநூற்றி முப்பத்தி ரெண்டு கிராம் வந்து சோப் பேஸ் எடுத்தாச்சு, கிளிசரின் சோப் பேஸு. அதை வந்துட்டு மெல்ட் பண்ண வச்சாச்சு. இப்போ அதுக்குள்ளேயே நம்ம நலங்கு மாவு வந்துட்டு மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். நலங்கு மாவு நம்ம வீட்லேயே ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணுற நலங்கு மாவு எடுத்து மொத்தம் பதினெட்டு கிராம் எடுத்தாச்சு. நலங்கு மாவு பவுட்ரு எடுத்துட்டு நல்லா அந்த சோப் பேஸ் மெல்ட் ஆன உடனே அதில் வந்து சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஆல்மண்ட் ஆயில் வந்துட்டு நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆல்மண்ட் ஆயில் வந்துட்டு நல்ல ஒரு பிரைட்னஸ் கொடுக்கும் ஸ்கின்னுக்கு, அதுக்காக யூஸ் பண்ணுறது. அடுத்தது ஜவ்வாது ஃப்ராக்ரன்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் ஜவ்வாது ஃப்ராக்ரன்ஸ் போட்டுட்டு இப்போ வந்து நம்ம சோப் மோல்டில் நம்ம சோப் பேஸை ஊற்றியாச்சு. ஸோ எல்லாமே பக்காவாக ரெடி ஆகிடுச்சு. ஒரு நாள் ஃபுல்லாக செட் பண்ணி அதுக்கப்புறம் பேக் பண்ணி கஸ்டமருக்கு அனுப்பியாச்சு. இந்த நலங்குமாவு சோப்பில் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கின்னை வந்துட்டு நல்ல ஒரு சாஃப்ட் ஆக்கிறதுக்கும், ஸ்கின்னை வந்து பிரைட் ஆக்கிறதுக்கும், அதே மாதிரி நம்ம உடம்புல தேய்க்கும் போது தேவையில்லாத அன்வான்ட் ஏர் எல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு, பாடி ஓடர் வராமல் தடுக்கிறதுக்குன்னு இன்னும் நிறைய விஷயங்கள் இந்த நலங்கு மாவு சோப்பில். இந்த நலங்கு மாவு சோப்பு உங்களுக்கு வேணும்னா மேலே இருக்கிற நம்பருக்கு watsapp பண்ணுங்கள்.